Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம Rope Hero game தான் ப்ளே பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா part two video, part one video நம்ம போட்டிருப்போம். இன்றைக்கி நம்ம இந்த கேம் தான் ப்ளே பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம உள்ளே வந்தாச்சு. இப்போ வாங்க நம்ம நமக்கு என்ன மிஷின் தரான்னு பார்ப்போம். இவனுங்க புலம்பிட்டு போகிறான். டே புலம்பல் வண்டி, ஏ புலம்பல் வண்டி, புலம்பல் வண்டி, செத்து போறியா நீ, செத்து போறியா, சாவுடா. ஏய் சாவு. வந்தோன்னு ஒருத்தன் வம்பிழுத்து விட்டாங்க நம்மளை, ரொம்ப பெரிய அவமானம். ஐயையோ, நம்ம என்னங்க இப்படி பண்ணிட்டோம். அங்கே ஒரு போலீஸ்காரன் வேறு நிற்கிறானே. ஐயோ வரான் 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 வரான், எனக்கு எதாவது மிஷின் தான், பரவாயில்ல எதாக இருந்தாலும் தாடா. ஆ ஓகேடா, நான் ரெடி ஆகிட்டேன்டா. வாங்க காஷ், இப்போ நம்ம போய் இந்த மிஷினை பார்ப்போம். நமக்கு ட்ரெஸ்ஸு நல்லா இல்லை. இந்த ட்ரெஸ்ஸு ஏங்க, இந்த ட்ரெஸ் எவ்வளோங்க? கோ டு அரேனா அப்படின்னு என்னன்னே நமக்கு தெரியாது. ஓகே, எட்டுக்கு வந்தாச்சு. இது என்னதுங்க என்னென்னமோ இருக்குது. இல்லைங்க அண்ணாச்சி, எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது. கேன்சல் அண்ணாச்சி, எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது. ஏ யார் பின்னாடி போகிறது? எவ்வளோ தைரியம் இருந்தால் பின்னாடி போவீங்க. அண்ணாச்சி நான் ரெடி ஆகிட்டேன். I am ready, you are ready. டேய் போலீஸ்காரங்களா, என் மேலே கேஸே இல்லைடா. என்னங்க இது, கேஸ் இல்லைனாலும் வந்து அடிக்கிறானுங்க. நீங்கள் போங்கடா டே, என் மேலே கேஸே இல்லைடா. இப்போ ஏங்க இங்கேருந்து ஏதாவது ஒரு கார் எடுத்துகிட்டு போகலாம். ஏங்க இந்த கார் செம்ம ஃபாஸ்ட்டாக போகும்ல, என்ன நிறுத்துறா. ஏங்க உள்ளே உட்காந்துருக்கவன் அவன் அவன் ஏங்க அதாங்க அன்னைக்கு கடலை போட்டுட்டு இருந்தானே பார்ட் ஒன் வீடியோவில், அவன் தாங்க இவன். ஐயோ போலீஸ்காரனுங்க வேறு பார்த்துட்டானுங்களா? கேஸை வேறு கொடுத்துட்டாங்க அவன், கேஸை வேறு கொடுத்துட்டாங்க அவன். இப்போ என்னங்க பண்ணுறது? இப்போ நல்லா ஃபாஸ்ட்டாக போகணுங்க. நம்ம அப்படியே கொஞ்சம் மாற்றிக்கலாம், ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம் எஃப்எம். ஏன்னா சிக்னலை வச்சு ட்ராக் பண்ண நிறையா வாய்ப்பு இருக்குது. அங்கே பாருங்கள் வரான்னு பாருங்க. இப்போ நல்லா ஃபாஸ்ட்டாக போய் ஒரு இடத்துல யூட்டர்ன் போட போகிறோம். ஐயோ நல்ல வேலைங்க, ஜஸ்ட் மிஸ்லாம் அவன் தப்பிச்சிட்டான். ஐயோ என்னங்க இது, போலீஸ்கார் இப்படி வந்து முட்டிட்டேன் பின்னாடி வந்து. ஐயோ என்னத்தை லாக் பண்ணி விட்டானுங்க. டக்குன்னு ஓடுறா, வெளியே ஓடுறா, வெளியே ஓடுறா. நல்ல வேலைங்க, எல்லாம் ஜெயிலில் தூக்கி போட்டிருப்பானுங்க பிடிச்சி. எல்லாம் அந்த இந்த காரோட ஓனரால் தாங்க. நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம்ல, அந்த காரோட ஓனரால் தான். ஐயோ இது வேறங்க நல்லா. ஏய் அங்கே ஒருத்தன் வெட்டியாக போய் முட்டுறாங்க. டேய் எதுக்குடா நீங்கள் வரீங்க என்னை பிடிக்க? உங்களால் பிடிக்க முடியாது, நீங்கள் எதுக்கு வரீங்க? எங்க இங்கே நம்மளை மாதிரி ஒரு கார் போகிறாங்க. இனிமேல் இன்னிலேருந்து நம்ம காரு. இந்த வழியாக போக முடியாதுங்க, அந்த பக்கம் ஒரு பாலம் இருக்குது, அது வழியாக போகலாம். இது வேற பின்னாடி போயிட்டு இந்த மரம் வேறங்க, மரம் இந்த மரம் வேற நம்மளை கிண்டல் பண்ணுது அப்பப்போ. நம்மளை கிண்டல் பண்ணா என்ன பண்ணுறது சொல்லுங்கள்?
நான் என்னதான் பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள். டேய் இவனை அப்படியே கொஞ்சம் முட்டிட்டே, ஐயோ ஏ மேலே போ மேலே போ. நல்ல வேலைங்க தண்ணிக்குள்ளே போயிருந்துச்சு. இந்த காரை நம்ம யூஸ் பண்ண முடியாத நிலைமைக்கு போயிருக்கோம். அங்கே ஒருத்தன் போகிறான்னு சொல்லி முட்டை போனாது இவனுக்காக தானே. இவன் இப்போ முட்டுறடே. என்னடா அண்ணாச்சி மைன் பாட்டில் சாக்கடிக்குது, மைன் பாட்டில் சாக்கடிக்குது, குஞ்சில் சாக்கடிக்குது. பைத்தியக்காரா என்ன சொல்லணும்னு யோசித்தே இல்லைங்க அவனுக்கு. சை என்ன சொல்கிறான் தள்ளுறடி. இப்போ தாண்டா கேஸ் முடிஞ்சிருக்கீங்க, கேஸ் கீஸு போட்டு விட்றாதுடா. ஏ நம்ம சீக்கிரம் போய் ஏங்க. அப்புறம் இந்த கேமில் எந்த கார் ஃபாஸ்ட்டாக போகணும்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கங்க. எனக்கு எதுவுமே தெரிலங்க இந்த கேமை பற்றி. ஃபஸ்ட்டு பார்ட் போடுறதுல இருந்தால் கொஞ்சம் தெம்பு வந்திருக்கு இந்த கேமை பற்றி சொல்ல. ஓகேங்க, இப்போ அப்படியே யூட்டன் எடுத்து இப்படி போக வேண்டியது தான். ஐயையோ அப்படியே கீழே இறங்கி ஏய் இந்த பார்ட்டு மேலே ஏறி நிற்க வேண்டியது தாங்க நம்ம. என்னதுங்க இது? அட பாவிங்களா டே, ஐயையோ பிஸ்டல் மட்டும் தாங்க எனபிள் கொடுத்துருக்கானுங்க. இது பிஸ்டல் மட்டும் தான் வருமா இல்லை வேறு ஏதாவது கம் கன்று வருமான்னு கமெண்டில் சொல்லுங்க நீங்களா. சாவுடா டே, சாவு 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 சாவுடா நாயே. பிச்சைக்கார நாயாக இருந்துட்டு என் மேலே வந்து கை வைக்கிறேன். நல்லா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நாங்களாம் விஐபி என் சப்ஸ்கிரைபர்ஸ். நல்லா இவன் ஹெட்ஷாட் போட்டாலும் சாக மாட்டானே. ஹெட்ஷாட் போட்டாச்சு. இங்கே பார்த்துக்கிட்டா தம்பி, நான் ஹெட்ஷாட்டில் காலி பண்ணிடுவேன்ப்பா உன்னைய. சரி ஒன்றும் கவலைப்படாத, உன் சாவு ரொம்ப கிட்டக்க இருக்குது. கிட்டக்க, இந்த கிட்டக்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா ஒரு ஊரில், அந்த ஊர் மாதிரி. ஐயோ எழுத்து வேறு குறையுது, போட உள்றா அந்த பக்கம் நாயே. இப்போ நம்ம இந்த பணத்துக்காக ஆசைப்பட்டால் நம்ம உயிருக்கு கேரண்டி கிடையாது. சாவுடா. இங்கே இவனும் எந்திரிக்கிறான் அவனும் எந்திரிக்கிறான். ஏ சாவுங்கடா டே சாவுங்கடா. ஐயோ நம்ம உயிருக்கு கேரண்டி இல்லைங்கோ, லைஃப் முடிஞ்சே. உள்றா சாகடிச்சிடலாங்க இவனை. இங்கே ஒருத்தன் எந்திரிச்சிட்டான். டேய் என்ன என்னை விட மோசமாக போட்டு அடிக்கிறீங்க நீங்களா? நீங்களா யார்ரா? ஏஹா ஓ கார் எடுத்து டக்குன்னு வர சொல்கிறாங்க. எதுக்குடா வர சொல்கிற? இங்கே ஒரு நிமிஷம் கூட நிற்காத அப்படின்றான். இப்போ நம்ம அவன் கொடுக்குற கார் தான் எடுத்துகிட்டு போகணுமா? அங்கே கார் வச்சுருக்கான் அவன். நான் சொல்கிறேன் டிப்சன் ப்ரோ, இருங்க ப்ரோ வரேன். இப்போ நம்ம ஒரு நிமிஷம் கூட இந்த இடத்துல நிற்கக்கூடாதாமா, டக்குன்னு அவன் சொல்கிற இடத்துக்கு நம்ம போகணுமாமா. அதுதான் நமக்கு அழகாமா. டக்குன்னு மேலே ஏறி. இது வேறங்க சரியான காண்டாயிருச்சுங்க. எல்லாம் ஃபாஸ்ட்டாக போய் எங்கே கொஞ்சம் எழுத்து வாங்கி வச்சுக்கலாங்க. நான் நமக்கு அடிதான் தம்பி, எனக்கு கொஞ்சம் எழுத்து வேணும். எழுத்து எழுத்து எழுத்தே எனக்கு இந்த எழுத்தே போதும்.
ஆ, எனக்கு இந்த எழுத்தே போதுங்க. ஐயோ தெரியாம வெளியே வந்துட்டேங்க. நல்ல வேலை கண்டினியூ வருதுங்க இதில். ஓகே, நல்ல வேலை கண்டினியூ வருது. என்னங்க இது, எங்கெங்க போக சொல்கிறேன் இப்போ இவன்? ஒன்றும் புரியலையேங்க. இப்போ எங்கெங்க போகிறது? ஐயையோ ஒன்றும் புரியலையே புரியலையே எனக்கு ஒன்றும் தெரியலையே. அங்கே ஒருத்தன் பைய தூக்கிட்டு போகிறாங்க, அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கணுன்னு ஆவலாக தான் இருக்குது. என்னங்க அவன்? அவனை போட்டு தள்ளணுமோ? அவன் யாருங்க அவன்? தம்பி யாருப்பா நீ? தம்பி நீ யாரு? இவன் யாருங்க இவன்? அட லூஸ் மாதிரி வண்டி ஓட்டுறான்.
ஃபோனை கட் பண்ணு.
ஒருவேளை இவனை நம்ம கொல்லணுமோ தெரியலையே.
ஏய்,
இவனை கொன்னுப்பா பார்ப்போமே.
வந்து சாப்பிடுற டைம்.
இருங்க, இவனை கொன்று பார்ப்போம் நம்ம. என்னங்க இது? ச்சே, என்னங்க இது? அவன் கொல்லலான்னு பார்த்தா குயிஸ்ட் ஃபெயிலுன்னு வருது. ஐயோ தெரியாம தண்ணிக்குள்ளே வேற இறங்கி வந்துட்டேங்க நான். இது வேற அடிக்கடி இதில் போயிடுதுங்க. டக்குன்னு வெளியே வா, டக்குன்னு வெளியே வா, டக்குன்னு வெளியே வா. இது வேற டக்குன்னே வெளியே வர மாட்டேங்குது. வந்துருச்சுங்க. அப்படியே ஏ என்னாச்சு? என்னமோ ஆகுதுங்க. மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறிடுச்சுங்க கைஸ். சூப்பரே. இப்போ நம்ம லைட் ஹவுஸ்க்கு போகலாம் கைஸ். இப்போ நம்ம லைட் ஹவுஸ்க்குலாம் போவேணாம். அங்கேருந்து இங்கே வலை விட முடியுமா? விட முடிஞ்சால் நல்லா தான் இருக்கும். மேலே போய் ஏதாவது வண்டி எவனாவது கொண்டு வருவான், அதை வச்சுட்டா திருடிட்டு போக முடியும். ஐயையோ இவன் வேறு ஆர்மி வேறு நிற்கிறானே, அவமானமாக போயிருமே ஆர்மி முன்னாடி. நம்மளாம் எவ்வளோ பெரிய ஆள், ஆர்மி முன்னாடி அவமானமாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? நீங்களே சொல்லுங்கள் என்ன பண்ணுறது? அப்புறம் பாருங்கள், இந்த கேம் நீங்கள் நிறையா நிறையா வியூவர்ஸ் போச்சுன்னா இதுக்கு பார்ட் டூ வருது, இல்லைனா வந்திருக்காது. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரி ஸ்பைடர்மேன் கேம்ஸ் வீடியோ, இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான video, on G T A five video எல்லாம் நிறையா வரும். அதுக்கு உங்கள் ஒத்துழைப்பு வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன், நான் கேட்டுக்கொள்கிறேன். எங்க அந்த கார் ஃபாஸ்ட்டாக போகுங்க. ஆமாங்க, அந்த கார் ஃபாஸ்ட்டாக போகும். அந்த கார் எடுத்துக்கலாம். இவன் என்னங்க இப்படி குதிக்கிறான்? ஏய் இவன் யார் லூஸ் மாதிரி போயிட்டு இருக்கிறான் ஊருக்குள்ளே. இதை எடுத்துகிட்டு போகலாங்க. இந்த கார் இந்த கார் ஃபாஸ்ட்டாக போகுங்க. நான் ஓட்டி பார்த்துருக்கேன் இந்த காரை. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுன்னு இந்த காரு. பச்சை கலரில் இருக்கும். அது அந்த அது ஒரு காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் மாற்றி வச்சுருக்காங்க, மாடல்லாம் ஒன்று தான் மற்றபடி. பாருங்கள் ஃபாஸ்ட்டாக போகுது பாருங்கள் இந்த கார். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுன்னு. இப்போ நம்ம ஏதாவது கேஸ் நம்ம மேலே வந்தால் கூட ஃபாஸ்ட்டாக ஓட்டலாம். எவ்வளோ புல்லட்டில் போகிறான். ஏ come on baby let's go அந்த புல்லட்டே புல்லட்டு புல்லட்டு அந்த வெள்ளை படிக்கலாம் டுயிட்டே. ஏ come on baby let's go அந்த புல்லட்டே. ஏன்டா டே நீ புல்லட்டே எடுக்கல, புல்லட்டு பாட்டு பாடுற, நீ நான் லூஸாடான்னு கேட்பீங்க. ஆமாம் நான் லூஸு தான், நான் மென்டல் தான்.
ஏங்க என்னதுங்க அது? ஐயோ, நான் இப்படி கோவம் வந்தால் அடிக்கடி மென்டலாக மாறிடுவேன். உங்களுக்காக நான் எவ்வளோதான் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டாலும் வியூவர்ஸ் போக மாட்டேங்குது. அதுதான் எனக்கு ஏன் தெரியலை. இப்போ இந்த இடத்துக்கு வந்தால் ஏங்க இங்கே அவங்க கொண்டு வந்து வச்சுருக்கிறான். இங்கே ஏன் கொண்டு வந்து மிஷின்ஸை வச்சுருக்கிறான்? எனக்கு தெரிஞ்சாகணும். அடப்பாவீங்களா, இது என்னதுடா? இங்கே இது என்ன மிஷின் தெரிலங்க. இப்போ தாங்க இந்த இடத்துக்கு ஃபஸ்ட் டைம் வரேன். இது என்ன மிஷினு? ட்ரைனிங்கா? என்னங்க இது? என்னங்க இது? என்னங்க இது? ஐயோ, ஏங்க இது எப்படி விளாட்றதுனே தெரிலங்க. Eliminate police target. ஏங்க நம்ம போலீஸ் டார்கெட்டு எனக்கு இதெல்லாம் வேணாங்க கைஸ். நம்ம போலீஸ் டார்கெட் விளையாடலாம் நமக்கு இஷ்டம் கிடையாது. Not now, not now, not now, not now. ம் not now guys. என்னங்க கைஸ் இது நம்ம ஆகி போச்சு. இருங்க. ஓகேங்க கைஸ், வந்துருச்சு. இப்போ இந்த கார் எடுத்து இந்த கிரவுண்டுக்குள்ளே எப்படி போகிறது? இந்த கிரவுண்டுக்குள்ளே போனால் ரிங்கா ரிங்கா ரோசஸ் சொல்லலாம்னு பார்த்துட்ருக்கேன். போகுமா? இடிக்குதுங்க கைஸ், இடிக்குது, இடிக்குதே, சும்மா காசக்குதே, இது மேலே கூட ஏற மாட்டேங்குதே, பழக்குதே. ஃபாஸ்ட்டாக போ, ஃபாஸ்ட்டாக போ, ஏறா மேலே. ம் ஏற முடியலங்க கைஸ். ஏறிடுச்சுங்க. போட்டா ஃபஸ்ட்டாக போ, ஃபஸ்ட்டாக போ. One two three four. அங்கே என்னமோ இருக்குதுங்க கைஸ், போய் பாத்திர வேண்டியது தான். கார் போலின்னு என்ன நம்ம போவோமே, ஏன்னா நமக்கு தான் கை கால் சும்மாவே இருக்காதே. சொன்னேன்ல, நம்ம கை காலில் சும்மா இருக்காது. அதான் உடனே காருக்குள்ளே ஏறி உட்காந்துட்டோம். ஓகே கைஸ், இப்போ மேலே ஏய் மேலே வந்தாச்சு பார்த்தீங்களா? இங்கே இருக்குங்க கைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டி. இந்த பொட்டி எட்டி உதச்சா என்னங்க இது பக்கத்தில் வந்தோன்னு கிடச்சிருச்சு. ஏ இது என்னதுங்க கைஸ்? ஃபுட்பால். ஏ ஃபுட்பால்லாம் இந்த கிரவுண்ட் இது பார்த்தா ஃபுட்பால் கிரவுண்ட் மாதிரி அங்கே கைஸ் இருக்குது. நீங்களே சொல்லுங்கள். இன்னைக்கு காலையில் தான் நான் ஃபுட்பால் விளாண்டுருந்தேன், அதுக்குள்ளே ஃபுட்பால் கிரவுண்டு. அங்கே பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது பாருங்கள். ஏங்க ஜாலியாக இருக்குங்க, நிஜமாக சொல்கிற ஜாலியாக இருக்குது. இந்த கேம் ஏற்றிங்கன்னா கண்டிப்பாக அதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாக சொல்கிறேன், ஜாலியாக இருக்குது. இப்போ பாருங்க கிக் விட்றேன். ஏய் கிக்கே, நீங்கள் இது போக மாட்டேங்குது. ஏன் பார்த்தீங்களா? ஷூட்டு, கிக்கு ஷூட். இப்போ பாருங்க. ஏய் நல்லா ஸ்லோவாக. ஐயோ போச்சு போச்சே. காரக்கானா? ஐயோ காரவனோ திருடிட்டாங்க. இந்த ஊரில் கொஞ்சம் திருட்டு நாய்ங்களாம் ஜாஸ்தியாக இருக்கானுங்களாமாங்க. அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எங்கள் புல்லட்டு போகுது. ஏ புல்லட்டு என்னங்க இது? புல்லட்டு வரும்போது தான் இந்த மாதிரிலாம் போச்சா? புல்லட்டு வரும்போது தான் இந்த மாதிரிலாம் நடக்கணுமா? எவங்க அவன்?
டப்பாவீங்களா, எனக்கு புல்லட் வேணும்டா. இப்போது புல்லட் கடையில் நான் செத்துருவேன். எங்க எங்க எவ்வளோ சண்டை போடுறாங்க சோல்ஜர் கூட. எங்க வெட்டு கூத்து நடக்குதுங்க. இன்னைக்கு உங்கள் எல்லாரையும் கொல்ல போகிறேன்டா. வெட்டு கூத்தா நடத்திட்டு இருக்கீங்க, வெட்டு கூத்து. ஏ வெட்டு கூத்த காட்டே, ஏ பாட்டங்கூத்து, ஏ பாட்டங்கூத்து, வெட்டு கூத்து, வெட்டு கூத்து. நம்ம போலீஸ்கிட்ட போய் நல்ல பேர் வாங்கணுங்க. அதுக்கு முக்கியமாக அவனுங்களை நம்ம கொல்லணும். என்ன போகிற? ஐயையோ என்னங்க இது தெரியாமல் நம்ம வேற கொன்னுட்டோமே. இப்போ போலீஸ் கேஸ் வேறு ஆயிடுச்சு. இதுக்கு தான் சொல்லுவாங்க கையை காலை வச்சுட்டு சும்மா இருக்கணும் சும்மா இருக்கணும்னு. நம்ம கேட்குறோமா அதைய? நம்ம எங்கே கேட்குறோம் அதைய? கை காலை வச்சுட்டே கம்முனே இருக்கிற மாட்டோம் நம்ம. நமக்கு அது கேட்கணும்னு நமக்கு என்ன இருக்குது? நம்ம கை காலை வச்சுட்டு சும்மாவே இருக்கிற மாட்டோம். அதுதான் இப்படிலாம் நடக்குது. இப்போ வாங்க நம்ம கார் ஹைஜாக் இப்போ பண்ண வேணாம். ஏன்னா இப்போ கார் ஹைஜாக் முடியல நான் கிடையாது. இப்போ ஆர்மிக்குள்ளே போய் பிரச்சனை பண்ண போகிறோம். பிரச்சனை. ஐயோ என்னங்க இது, இன்னும் வெடி கூட இல்லையாங்க இந்த ஊரில். க்ளோஸ். ஓ இந்த கேம் நம்ம பத்து நிமிஷம் விளாண்டுட்டா இந்த மாதிரி ஆயிருமா? டைம் வச்சுருக்காங்க டைமு. அதான் பணத்துவாயன் இருக்கான் பார்த்தீங்களா, பணத்துவாயன் அவன் அங்கே தான் இருக்கான். சரி இப்போ பெரிய ஆர்மி பேஸுக்கு போக வேண்டியதாங்க. டே வந்துட்டேன்னு சொல்லு, சும்மா சில்லு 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 சில்லுன்னு வந்துட்டேன்னு சொல்கிறா. சும்மா மின்னல் மாதிரி வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லு. சும்மா சில்லு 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 வாயனா வந்துட்டேன்னு சொல்கிறா. ஆமாங்க இதாங்க அந்த மிலிட்ரி பேஸு. நல்லா கீழே இறங்கிடுச்சு. ஃபாஸ்ட்டாக போக வேண்டியதுதான். ஏ ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக போடா. இப்போ நம்ம சுற்றி வர போகிறோம். போன டைம் இப்படி போய் தான் சிக்கணும். இப்போ நம்ம சுற்றி அந்த பக்கம் வர போகிறோம். நம்ம சுற்றி அந்த பக்கம் வந்தாலும் பார்ப்போம். இந்த இடம் தாங்க, இந்த இடமே தான். குதிச்சு போச்சு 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 போச்சு. ஏறு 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 ஏறுறா மேலே. இவன் வேற என்னங்க விளையாண்டுருக்காங்க வந்து. ஏறுறா உள்ள. ஏறியாச்சுங்க. மேலே போ மேலே போ மேலே போ. நல்லா சுற்று சுற்று சுற்று. வெடிச்சிரு கிடிச்சிட போகுது. போ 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 போ. ஆ போ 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 போ. இங்கே சூப்பருங்க, போயிடுச்சு. இங்கே இதை விட்டு கொஞ்சம் தள்ளி போயிடலாங்க. அவங்க சுட்டு சுட்டே எரிச்சு தள்ளிடுவாங்க பாருங்க. நெருப்பு பிடிச்சிக்கிச்சு. இங்கே அங்கே ஒரு ஹெலிபேட் இருக்குது. இங்கே போய் லேண்ட் ஆயிட வேண்டியது தான். ஹெலிபேட், இந்த லெப்பேடு அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் லொக்காஸ்ட் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ தான் கேள்விப்படுறேன் ஹெலிபேட். இங்கே இருக்குங்க ஹெலிபேட். அப்படியே கரெக்டாக அந்த எச்சு இறக்கணும். அதுதான் ஹெலிபேடுக்கு அழகு. ஏய் மேலே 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 மேலே. ஹெலிபேடு உடையவே மாட்டேங்கிறீங்க. நம்ம எவ்வளோ குண்டு போட்டாலும். இதுதானே எனக்கு வேணும். மெதுவாக அப்படியே எச்சில் எச்சில் இறக்கி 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 இறக்கியாச்சுங்க. இப்போ கீழே இறங்கி அந்த பக்கம் வந்து இப்போ இப்படியே கீழே இறங்க வேண்டியதுதாங்க. என்னங்க இது? அடப்பாவீங்களா, ட்ரைனிங் டேபிளா? எங்க இந்த இடம் ஞாபகம் இருக்காங்க? நம்ம போன டைமு இந்த இடத்துக்குள்ளே போய் ஒரு பஞ்சாயத்து பண்ணோமே, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த வீடியோ பார்த்து தான் ஞாபகம் இருந்திருக்கும். நீங்கள் வேணால் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த பக்கம் எங்கேடா இப்போ வலை விடுறது? நான் வலையில விட வேண்டாங்க, அப்படியே இறங்கிட வேண்டியது தான். பார்த்தீங்களா நம்ம ஸ்டைலு? ஏ சூப்பர் ஸ்டைலு தான், சூப்பர் ஸ்டைலு தான். இந்த ஸ்பைடர்மேன் கேமில் நான் ஸ்டைலு தான். ஏங்க அப்புறம் இந்த மாதிரி நிறைய வீடியோ வேணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைபு, ஏன்னா இதுதான் பார்ட் டூ வீடியோ. இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி வீடியோ வேணுன்னா நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியே ஆகணும். இது யாருங்க நமக்கு தெரியாமல் இங்கே உட்காந்துட்டு இருக்கிறது? ஏ யாருடி நீ சொல்லிட்டு உட்காரு. இல்லை ஒரு கிக் விட்டேன்னு வை, நாலு ஊர் பறந்து போய் விடுவேன். பாருங்கள் டான்ஸ் ஆடுவான். ஏ டான்ஸு நீங்கள் ஆட மாட்டானா? சாவு இப்போ மயக்கத்தில் இருக்கா, இவ்வளோ கொண்டுட்டு போயிடலாம். போகிறதும் போகிறோம், கொண்டுட்டு போயிடலாமே. போ அப்படியே ஒரு கிக்கு. சாவு கேளவி சாவுடி. இப்போ பாருங்கள் டான்ஸ் ஆடுவான். ஹூ சுக்குச்சு சூ சுக்குடு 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 சூ சுக்குடு சூ சுக்குடு அப்படியே டான்ஸ் ஆடுங்கடா. குண்டியில் நீங்கள் நான் சூட்டு விட போகிறேன். சூட்டு பிஸ்டலை கையில் வச்சு டான்ஸ் ஆடுறாங்க. சாவு இந்த இடத்துக்குள்ளே எங்கே ஒரு ஞாபகம் இருக்கா? நமக்கு போன டைம் கார் அடிச்சா கொடுத்தான்ல, அந்த திருட்டு கேடு கெட்டவனாடா நீ. டடே அந்த கேடு கெட்டவனாடா நீ. எனக்கு போலீஸ்க்கு தெரியாமல் கொடுத்தேன்னு சொல்லிட்டு இருந்தான் இல்லைங்க, அவன் தாங்க இவன். அவ்வளோ கேடு கெட்டவனாக இருந்திருக்கிறான் அப்போ இவன். இங்கே பாருங்க, போன டைம் ரெண்டு பேர், இந்த டைம் நாலு பேர். இதில் எந்த விதத்தில் முடியும்? சாவு சாவு, ஜோடி ஜோடியாக சாவுங்கடா. அவங்க சந்தோஷமாக ஆடுறாங்க. அவங்க சாவு நெருங்கிருச்சுன்னு அவங்களுக்கு தெரியாது போல். ஃபஸ்ட்டு இவங்க கொன்னுட்டு போயிடலாம். அங்கே பாருங்க, அங்கே ஓடிட்டாங்க. ஹேய் எங்கே தப்பிச்சு ஓடுற? நில்லு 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 நில்றா. இன்னைக்கு உன் சாவு என் கையில் தான்டா. பப்ளிக் பிளேஸில் என்ன பண்ணணும்னு தெரியாது உனக்கு. பப்ளிக் பிளேஸ், அதுவும் பப்ளிக் பிளேஸ். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கூட டான்ஸ் ஆடிட்டு இருந்தவ தானே இவ. சாவு சாவுடி சாவுடி சாவு சாவு சாவு. அங்கே இந்தங்க தாங்க இந்த கேமில் உருப்படியாக கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ வெளியே போய் அலப்பறை கிளப்புறோம், தலைவர் நிரந்தரம் பண்ண வேண்டியதுதாங்க. அலப்பறை கிளப்புறோம், தலைவர் நிரந்தரம், அலப்பறை அலப்பறை.
ஏங்க நான் திரும்ப திரும்ப ஒன்று தாங்க கேட்பேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நில் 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 நில். நீங்கள் ரோட்டை போட்டு வச்சுருக்க லட்சணத்துக்கு நீ என்ன காரில் போறியாடா? காரில்? ஏங்க நான் நிஜமாலுமே தாங்க சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ரோடு சும்மா அப்படியே வர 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 வரன்னு இருக்குது ரோடு. அப்படியே ஷைனிங் ஷைனிங்காக இருக்க வேண்டாம் ரோடுனா. எப்படி இருக்குது பாருங்கள் இந்த ரோடே. அப்படியே மேலே ஏறி கொஞ்சம் அப்படியே இந்த பக்கம் திரும்பி இப்படி போக வேண்டியது தான். எங்க மேலே ஏறுறாங்க, மேலே ஏறுறான் போலீஸ்காரன். ஏ போலீஸ்காரன் போலீஸ்காரன் நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன். ஏங்க நான் பாட்டை மாற்றி பாடுறேங்க. அந்த பாட்டு நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன் நல்லவனுக்கு பாட்டுக்காரன். அந்த பாட்டு அதுக்கு மேலே எனக்கு தெரியாது காரன். இறங்கடா கெல்ட்டு பையா, இனிமேல் இந்த புல்லட் எனக்கு. ஏ come on baby let's go. ஐயோ இதுக்கு தாங்க சீன் போடக்கூடாதுன்னு சொல்கிறது. போச்சு போச்சு போச்சு. சிச்சோ டே டே ஐயோ மிலிட்ரி பேஸ்குள்ளே வேறு என்ட்ரு ஆகிட்டோமே. இப்போ ஏதாவது சோல்ஜர் பார்த்தானா அவ்வளோதான் போச்சா. ரெண்டாவது கேஸ் பார்த்துட்டானுங்க ஐயா, பார்த்துட்டானுங்க ஐயா. சீக்கிரம் மேலே ஏறு. ஐயையோ இவன் வேற சொதப்புறான் இந்த நேரம் பார்த்து. ஏறா மேலே. சோ அச்சோ டேய் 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 டக்குன்னு ஏறுறா, ஏறுறது ஏற, சீக்கிரம் ஏறு. நல்ல வேலைங்க, ஒரு புல்லட்டுக்கு ஆசைப்பட்டு இப்படி வந்து சிக்கின ஒரே ஆள் நான் தாங்க. புல்லட்டு சீக்கிரம் ஏறுறா, புல்லட் ஏறுறா. எனக்கு புல்லட்டு தானே முக்கியம். உயிரே போனாலும் புல்லட்டை விட மாட்டேன். எல்லாமே உங்களுக்காக தானே. ஏய் come on baby let's go. அந்த புல்லட்டே புல்லட்டு புல்லட்டு அந்த பெல்லா படிக்கெல்லாம் கடலே. இந்த கடலை பார்த்தா என்ன தோணுதுன்னு சொல்லுங்க. ஏய் come on baby let's go. அந்த புல்லட்டே புல்லட்டு புல்லட்டே. இங்கே இப்போ மேலே போய் பார்க்க வேண்டியதுதாங்க. இங்கே பாருங்க பாவக்காய் செடி. இது பாவக்காய் செடியா என்ன செடி தெரியலை. இங்கே அதுங்க ரெட் கலரில் நம்ம லைட் எரியுது. அங்கே போய் பார்த்துட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாங்க. அப்புறம் இந்த வீடியோக்கு நீங்கள் இன்னும் லைக் பண்ணலினா லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் இப்போது சாக போகிறேன்னுங்க. வேணும் வேணும்னு நான் சாக போகிறேன்டா. சும்மா நச்சு நச்சுன்னு சும்மா சுறு சுருன்னு. ஓகேங்க அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay bye.